நம்மளுடைய பாரம்பரிய உணவான பிரண்டை துவையல் எப்படி செய்யறதுன்னா பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இந்த பிரண்டை துவையல்ல நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதே மாதிரி இந்த பிரண்டை துவையல் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணுது. இன்னொன்று வந்து நம்மளுடைய உடல் எடையை குறைக்க உதவுது. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதே மாதிரி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிரண்டை வந்து சுத்தம் பண்றதுதான். ஏன்னா அந்த பிரண்டையை வந்து கிளீன் பண்ணும்போது நம்மளுக்கு கையை அரிப்பாகும். அதனால ஃபர்ஸ்ட் கொஞ்சமா எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கிளீன் பண்ணிக்கலாம். இதனுடைய பெரிய வேலையே நம்ம பிரண்டையை வந்து சுத்தம் பண்றதுதான். ஏன்னா நம்ம வந்து எண்ணெய் போடாம அந்த பிரண்டையுடைய அந்த ஓரத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா ஷார்ப்பா இருக்கும். அதெல்லாம் எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து கை அரிப்பாயிடும். அதனால எண்ணெய் தேய்ச்சிட்டு இதை சுத்தம் பண்ற வேலை மட்டும் கிளீனா நம்ம கிளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் ஈஸியா நம்ம இதை செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அந்த பிரண்டையை வந்து அந்த ரெண்டு கணு இருக்கும், அந்த கணு கொஞ்சம் மேலே விட்டு கீழே விட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அந்த நாரை மட்டும் சைட்ல இருக்கிற நாரை மட்டும் உரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல வந்து வேஸ்டேஜ் நிறைய போகும், இருந்தாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், மிளகாய், அதுக்கப்புறம் புளி, உளுந்து, வரமிளகாய், மிளகு, சீரகம், தக்காளி 2, பெருங்காயம், இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா இதுல நம்ம இதை போடுற சின்ன வெங்காயம், பூண்டு, தனியா, மிளகு, சீரகம் இது எல்லாமே நம்மளுக்கு மருத்துவ குணம் நிறைந்த பொருள் தான். இப்ப அடுப்பு பற்ற வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நம்ம தாராளமாக ஊத்திக்கலாம். ஏன்னா அப்பதான் நம்ம கடைசியில அந்த பிரண்டை எல்லாம் நல்லா வதக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த உளுந்து, மிளகு, சீரகம், தனியா இது எல்லாம் நல்லா போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கும் போது நிறைய கருகு விட்டுறக்கூடாது. ஏன்னா அதனுடைய டேஸ்ட்டும் அந்த மனமும் வந்து போயிடும், நம்மளுக்கு பிரண்டை துவையல் மாதிரி இருக்காது. இந்த மாதிரி பாதி நல்லா வறுபட்ட உடனே நம்ம கரெக்டா அனல் பார்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அந்த நல்லா அந்த தனியெல்லாம் வதங்கும் போதே நம்மளுக்கு ஒரு வாசம் வரும். அப்ப பார்த்து நம்ம இந்த எடுத்து வச்சிருக்கிற அந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். அதே மாதிரி பூண்டு வந்து சின்ன வெங்காயம் நம்மளுடைய ரத்தத்தையும் சுத்தம் பண்ணும். அதனால அது கூட போட்டு செஞ்சா இன்னுமே ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அதையும் ஒரு பாதி அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஃபுல்லா நல்லா வதக்கிட்டோம்னா அது வந்து கடைசி நம்ம அந்த பிரண்டை வதக்கிறதுக்குள்ளே அது வந்து கருகி போயிடும். அதனால ஃபுல்லா வதக்காம பாதி பாதி வணங்கினோடனே அந்த நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்து வதக்கலாம். அந்த மாதிரி வதக்கும் போது நம்ம கடைசியில பிரண்டை வதக்கிறதுக்குள்ளே அது ஃபுல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இப்ப சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
ஒரு பாதி அளவு வறுப்பட்ட உடனே நம்ம அடுத்து சேர்க்க வேண்டிய பொருளை போட்டுக்கலாம். இப்ப வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சு. அடுத்து வந்து நம்ம வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா ஃபர்ஸ்டே போட்டா நம்மளுக்கு கருகிடும். அதனால இந்த மாதிரி வெங்காயம் போட்ட அப்புறம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வரமிளகா 2 நிமிஷம் வதக்கின உடனே அது நல்லா உப்பி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு ஒரு 10ல இருந்து 15 பல்லு பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லதுதான். அப்புறம் வந்து பூண்டையும் போட்டு நம்ம நல்லா வதக்கலாம். இந்த மூலிகையோட நம்ம பிரண்டை துவையல் சேர்த்து சாப்பிட்றதுனால நிறையவே நம்மளுக்கு நன்மைகள் நடக்குது. ஏன்னா நம்மளுக்கு பசியை கட்டுப்படுத்துது. அதே மாதிரி இப்பெல்லாம் முன்னெல்லாம் வயசானவங்களுக்கு தான் மூட்டு வலி இதெல்லாம் வரும். ஆனா இப்போ வந்து எல்லாருக்குமே சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய பசங்க வரைக்குமே மூட்டு வலி இது எல்லாமே வருது. இதெல்லாம் நம்மளுக்கு குணமாகும். ஒரு முறை நம்ம செஞ்சு வச்சுக்கணும்னா ஒரு 10 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு வந்தோம்னா மாசத்துல 2 டைம் நம்ம செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 10 10 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுன்னு சாப்பிட்டு வந்தா அது வந்து இந்த கை கால் மூட்டு வலி இது எல்லாமே இல்லாம போயிடுது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் செய்யறேன். எனக்கு வந்து இத்தனை நாள் வரைக்கும் இது தெரியாது. நான் வந்து ஒரு கிராமத்துல இருந்தாலுமே இவ்வளவு நாள் வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஒண்ணு சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்றது தெரியாது. ஏன்னா எனக்கெல்லாம் சுத்தமாவே உக்காந்தா எழுக முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெயின். இப்போ வந்து இதை வந்து கண்டினியூஸா ஒரு 2-3 டைம் செஞ்சு சாப்பிட்டதுனால கண்டிப்பா எனக்கு அது எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லாவே பெனிஃபிட் தருது நமக்கு. அப்புறம் வந்து இதெல்லாம் நல்லா வணங்கின உடனே கடைசியில வந்து இந்த பிரண்டையை போட்டுக்கலாம். ஏன்னா பிரண்டையை போட்டு ஒரு 5 நிமிஷம் வணக்கினாவே நம்மளுக்கு பாரு போடும்போது எந்த அளவுக்கு நல்லா கிரீன் கலர்ல பச்சையா இருக்குது. நம்ம ஒரு 5 நிமிஷம் வணக்கினா நல்லா கலர் மாறிடும். மெயினா வந்து இது நல்லா வதக்கணும். இந்த பிரண்டையை வதக்கும் போது தான் அதனுடைய அந்த அரிப்பு வந்து இல்லாம இருக்கும். நம்ம வந்து அவசரப்பட்டு அரைக்குறையா வதக்கி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிரும் சாப்பிடும்போது. அதனால நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா பாரு நம்ம ஃபர்ஸ்ட் போட்டு எல்லாமே ஒரு அரை வேக்காடு தான் வணக்கி எடுத்தோம் அந்த வெங்காயம் தனியெல்லாம். அது பாருங்க இப்ப நல்லா இந்த நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்ச உடனே அது எல்லாம் ஃபுல்லா நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. அதே ஃபர்ஸ்டே நம்ம நல்லா ஃபுல்லா வறுபட்டு எடுத்திருந்தோம்னா இது எல்லாம் வணக்கிறதுக்குள்ளேயே அது வந்து கருகி போயிடும். அதனாலதான் சொல்றேன். பிரண்டையும் பாருங்க இப்ப நல்லா கலர் மாற ஆரம்பிச்சிச்சு. 2ல இருந்து 3 நிமிஷம் வணக்கிறதுக்குள்ளேயே நல்லா கலர் மாற ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து மெயினா என்ன விஷயம் பண்ணணும்னா இது வந்து கைவிடாம ஒரு 5 நிமிஷம் வணக்கணும். இல்லைன்னா வச்சுக்கோயேன் அந்த அடியில இருக்கிற தனியா அந்த உளுந்து இதெல்லாம் வந்து கருகி போயிடும். அப்புறம் வந்து டேஸ்ட் சுத்தமா மாறிடும். இப்ப நல்லா வந்து இது வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம செடியில அறுத்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து 2-3 இனுக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை நம்மளுக்கு உடம்பு குளிர்ச்சி, கண்ணுக்கும் நல்லது, முடிக்கும் நல்லது. கருவேப்பிலை போட்டு ஒரு 2 நிமிஷம் வணக்கின உடனே நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, அதுக்கப்புறம் ஒரு அரை முடிக்கும் கொஞ்சம் கம்மியா தேங்காய் எடுத்து வச்சிடணும், அதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளும் நமக்கு தேவையான அளவு போட்டு அந்த அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தேவையான அளவு போட்டு அந்த இளம் சூட்லேயே நம்ம ஒரு வணக்கு வணக்கி விட்டு நம்ம ஆற வச்சிடலாம். ஏன்னா சூடாக அரைச்சா அதனுடைய அந்த சூட்டுக்கும் ஒரு மாதிரி ஆயிடும். அதனால ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றி மெயினான விஷயம் என்னன்னா, தண்ணி ஊற்றாம உங்களால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஏன்னா அப்பதான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும். 10 நாள் ஆனால் கூட கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணி ஊற்றி அரைப்படாது ஒரு அந்த இதெல்லாம். அதனால லைட்டாக தண்ணி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கெட்டுலாம் போகிறதில்ல. நம்ம சேர்த்துங்கிறது புளி இதெல்லாம் நல்லா வணங்கிறதுனால நான் வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி 2-3 டைம் இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சிருக்கிறேன். நல்லா இருந்துக்கு, கெட்டுலாம் போல. நல்லா பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சு வச்சுட்டா சும்மா சூப்பராக இருக்கும் சட்னி சாப்பிட்றதுக்கு. இது கூட சுட சுட இட்லி, தோசை, சூடாக சாதம் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டா சும்மா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை வந்து
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு ஹெல்த்தியான மருத்துவ குணம் நிறைந்த ரெசிபியோட சந்திக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.